குடியாத்தம் உழவர் சந்தை இருபத்தி ஐந்தாம் ஆண்டை முன்னிட்டு வெள்ளி விழா கொண்டாட்டம். வெள்ளி விழா நிகழ்ச்சியில் வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, சட்டப்பேரவை உறுப்பினர் அமலு விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டு கேக் வெட்டி வாழ்த்துரை வழங்கினர். பின்னர் மூத்த விவசாயிகளுக்கு சால்வை அணிவித்து அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டது. இதில் நகராட்சி தலைவர் சவுந்தரராஜன், ஒன்றிய குழு தலைவர் சத்தியானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் முன்னா.
எப்பவுமே வந்து நகராட்சியில் சொன்னா அங்க பணிபுரிகிற அதிகாரி
கலந்து கொண்டிருக்கும் அவர்கள் நிலங்களில் விளைவித்து.
நீங்களும் ஒரு கை பிடிங்கம்மா. மேடம், மேடம், நீங்க ஒரு கை பிடிங்கம்மா.
மேடம், இப்படி பாருங்க.
அம்மா, இங்க பாருங்க. அம்மா, போன், அம்மா, போன் தூரத்துல அம்மா. நோ கை அம்மா.
இப்படி பாருங்கம்மா.
சார்.
விற்பதற்கான ஒரு சந்தையை தமிழ்நாட்டிலேதான் உழவர் சந்தை என்ற.